ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. 2026 இந்த ஒரு வருடம் மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக நடக்குங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்ததற்கு வரலங்க, உங்களை உயர்த்துவதற்காக வந்திருக்குதுங்க. மீனராசிக்காரங்களை, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மீனராசிக்காரர்களின் மனசு இந்த உலகத்துல மிக ஆழமான மனசுகள்ல ஒன்றுங்க. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு மாற்றம், ஒரு தூரம், இவையெல்லாம் உங்களை வெளியில காட்டாமல் உள்ளுக்குள்ள மட்டும் காயப்படுத்தும். சிலருக்கு அன்பு அதிகமா கொடுத்ததால அதே அன்பே வலியா மாறியது. சிலருக்கு நம்பிக்கை வைத்த மனிதர்களால மனசு முறிஞ்சது. சிலருக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சு தனக்கான வாழ்க்கையை பின்னாடி தள்ளி வச்சது. சிலருக்கு வேலை, குடும்பம், உறவு எல்லாத்துலயும் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க என்று சொல்லப்பட்ட வாழ்க்கை. மீன ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களின் வலியை தங்களுடையதாக எடுத்துக்கிறவர்கள். யாராவது கஷ்டப்பட்டா உள்ளம் உடைந்து போகும். யாராவது அழுதா அதை காண முடியாத மனசு. அதனாலதான் இந்த உலகம் உங்க நல்ல மனசை பல தடவை பயன்படுத்திக்கிட்டதுங்க. நீங்க எதிர்பார்க்காதீங்க, நீங்க கணக்கு போடாதீங்க, நீங்க திருப்பி கேட்காதீங்க. அதுதான் உங்க இயல்பு. ஆனா அதே இயல்பு தான் உங்களை பல வருடங்களா உள்ளுக்குள்ள சோர்வடைய செஞ்சதுங்க. நீங்க எத்தனை தடவை உள்ளுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, நான் நல்லதுதான் செய்யறேன், ஆனா ஏன் எனக்கு மட்டும் இப்படி, எல்லாருக்கும் நான் இருக்கேன், ஆனா எனக்கு யார் இருக்காங்க, நான் உண்மையா வாழ்றேன், ஆனா என் வாழ்க்கை மட்டும் பொய்யா நடக்குது. இந்த கேள்விகள் யாருக்கும் கேட்கப்படலை. ஆனா உங்க மனசுக்குள்ள நாளும் இரவும் ஓடிக்கிட்டே இருந்தது. மீனராசிக்காரர்கள் கத்தி போராட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. வலி வந்தா அமைதியா ஏத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வந்து வாழ்க்கைய நடத்த முயற்சி செய்வாங்க. அதனாலதான் பக்கமே உங்க கஷ்டம் உலகத்துக்கு தெரியாம போச்சு. ஆனா கஷ்டம் தெரியாம போனது நிஜமில்லைங்க. நீங்க தான் அதை சத்தம் இல்லாம தாங்குனீங்க. பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சந்தித்த உண்மைகள், உண்மையா நேசிச்சாலும் மதிப்பு கிடைக்காதது, துரோகம் நடந்தாலும் அமைதியா விலக வேண்டிய நிலை, மனசு உடைந்தும் குடும்பத்திற்காக சிரிக்க வேண்டிய கட்டாயம், வேலையில உழைப்பு இருந்தும் ரெகக்னைசேஷன் வராதது, எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருந்தும் தனிமை, யாரிடமும் முழுசா மனசு திறக்க முடியாத நிலை, நான் யாருக்காவது தேவையா என்ற உள்ளிருக்கும் கேள்வி, இதெல்லாம் ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சுமந்த சுமைங்க. அந்த சுமை உங்க முகத்தில் தெரியாது, ஆனா உங்க இரவுகள்ல தெரியுதுங்க, உங்க அமைதியில தெரியுதுங்க, உங்க கண்கள்ல தெரியுதுங்க. இப்ப 2026 மீனராசிக்காரர்களுக்கு சத்தமா வந்து எல்லாம் மாறும் வருஷம் இல்லைங்க. ஆனா உள்ளுக்குள்ள மெதுவா ஆழமா உறுதியா மாறப்போகும் வருடமுங்க. இதுவரை உங்களை காயப்படுத்திய நல்ல மனசு இனி உங்களை காப்பாத்தும் அறிவா மாறுமுங்க. இதுவரை உங்களை தள்ளி வைத்த வாழ்க்கை இனி உங்களை சரியான இடத்துல கொண்டு போகுமுங்க. 2026 மீனராசிக்காரர்களுக்கு எல்லாருக்காக வாழ்ந்த வாழ்க்கையில இருந்து உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிற வருடமுங்க. எந்த மாதம் உங்களுக்கு முக்கியம், எதை விட்டு விடணும், எதை பிடிச்சுக்கணும், எங்க வாழ்க்கை திரும்பும், அதையெல்லாம் முழுசா தெளிவா உண்மையா சொல்ல போறேங்க. இது மீனராசிக்காரர்களுக்கான உண்மையான தொடக்கமுங்க. மீனராசிக்காரர்கள் பல வருடங்களா சொல்லாமல் தாங்கின வேதனைகள், மீனராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையின் வலி அதிக சத்தம் போட்டு வெளியே வரல. ஆனா அந்த வலி ஒரு நதியை போல உங்க உள்ளத்துக்குள்ள அமைதியா ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த வலி கோபத்தால உருவானது இல்லைங்க, பகையால் வந்ததுங்க இல்லைங்க. அதிகமா நேசித்ததால, அதிகமா நம்பியதால, அதிகமா தியாகம் செய்ததால வந்ததுங்க. ஒண்ணு, எல்லாரையும் புரிஞ்சுக்கங்க, ஆனா உங்களை யாரும் புரிஞ்சுக்கல. மீனராசிக்காரர்கள் மனிதர்களை உணர்ச்சியால வாசிக்க தெரிஞ்சவங்க. ஒரு வார்த்தை பேசாமலே முன்னாடி நிக்கிற மனசு என்ன நினைக்குது என்று உங்களுக்கு புரியும். யாரு சந்தோஷம், யாரு வலி, யாரு பொய் சிரிப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகம் ஒரே விஷயத்த மட்டும் உங்ககிட்ட செய்யலைங்க, உங்களை புரிஞ்சுக்கவே இல்லைங்க. நீங்க அமைதியா இருந்தா இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. நீங்க உதவி செய்தா இவனுக்கு இதெல்லாம் சாதாரணம் என்று எடுத்துக்கிட்டாங்க. நீங்க தாங்கினா இவன் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவான் என்று உங்க வழியை காணாம போயிட்டாங்க. உண்மை என்ன தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் தாங்கியது உங்களால முடியும் என்பதால இல்ல, உங்களை தவிர வேற யாரும் உங்களுக்காக நிக்கல என்பதால. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதிக அன்பு உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைங்க, சோதனை. மீன ராசிக்காரர்கள் அன்பை அளவோடு கொடுக்க மாட்டீங்க. நீங்க நேசிச்சா முழுசா நேசிப்பீங்க. நீங்க நம்பினா உங்களோட எல்லா பாதுகாப்பையும் அந்த மனிதருக்கு கொடுத்துருவீங்க. அதனாலதான் உங்களை எளிதா காயப்படுத்த முடிஞ்சதுங்க. உங்க மனசுக்குள்ள நுழைய முடிஞ்சதுங்க. உங்க அமைதியை உடைக்க முடிஞ்சதுங்க. நீங்க நேசிச்சவங்க உங்க அன்பை ஒரு பொறுப்பா எடுத்துக்கல, அதை ஒரு வசதியா எடுத்துக்கிட்டாங்க. நீங்க உடைந்த பிறகும் அவர்கள் திரும்பி பார்க்கல. அதுதான் மீன ராசிக்காரர்களோட மிக ஆழமான காயமுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, நீங்க அழுதீங்க, ஆனா தனியா மீன ராசிக்காரர்கள் உணர்ச்சியை வெளியில காட்ட மாட்டீங்க.
உங்களுக்கு அழுகை வரும்போது கூட யாராவது பார்த்துருவாங்களேன்றத பயப்படுவீங்க. அதனால இரவுகள் உங்க உண்மையான சாட்சி. யாரும் இல்லாத நேரத்துல மனசு பேச ஆரம்பிக்கும். நான் தவறா நடந்தனா, என்னால போதலையா, நான் கொடுத்தது அதிகமா இருந்துச்சா? இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் உங்க நெஞ்ச கிழிச்சிருக்குமுங்க. ஆனா காலை வந்ததும் அதே முகம், அதே அமைதி, அதே மேன்மை. உலகத்துக்கு தெரியாதுங்க நேத்து இரவு உங்க மனசு எவ்வளவு உடைஞ்சதுன்னு. நான்காவது பாத்தீங்கன்னா, உழைப்பு இருந்தது, ஆனா மதிப்பு இல்லை. மீன ராசிக்காரர்கள் போட்டி போட்டு முன்னேற மாட்டீங்க. நீங்க உங்க வேலையை உங்க மனசோட செய்வீங்க. அதனாலதான் உழைப்பு இருந்தும் அங்கீகாரம் தாமதமாச்சுங்க. வாய்ப்புகள் தள்ளி போவது, உங்களை விட குறைவானவர்கள் முன்னேறுவது, இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான வழியை உருவாக்குச்சுங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று நீங்க உங்களையே கேள்வி கேட்டீங்க. ஆனா உண்மை என்னன்னா உங்க நேரம் தாமதமா இருந்ததுங்க. உங்களுக்கு தகுதி இல்லாம இல்லைங்க. ஐந்தாவது பாத்தீங்கன்னா, எல்லாரையும் காப்பாத்த முயன்றீங்க. உங்களை தவிர மீனராசிக்காரர்கள் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உங்க மனசு தானா ஓடுமுங்க. அவருக்கு நான் இருக்கேன்ற எண்ணம் உங்க இயல்புங்க. ஆனா உங்களுக்கு கஷ்டம் வந்த போது நீங்க யார்கிட்டையும் ஓடலைங்க. நான் பாத்துக்கிறேன்னு என்றது உங்களையே நீங்க சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. அந்த பழக்கம்தான் உங்களை பல வருடங்கள் உள்ளுக்குள்ள சோர்வடைய வச்சதுங்க. ஆறாவது பாத்தீங்கன்னா, உங்க மேன்மை உலகத்துக்கு பலவீனம் போல தெரிஞ்சதுங்க. மீன ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள். அது பலவீனம் இல்லைங்க, ஒரு பெரிய சக்தி. ஆனா உலகம் அதை புரிஞ்சுக்கலங்க. உங்க அமைதிய பயம்னு நினைச்சாங்கங்க. உங்க பொறுமையை எளிதுன்னு நினைச்சாங்கங்க. உங்க மன்னிப்பை முட்டாள்தனம்னு நினைச்சாங்கங்க. அதனால உங்களை மீண்டும் மீண்டும் அதே இடத்துல காயப்படுத்தினாங்க. ஏழாவது பாத்தீங்கன்னா, கடந்த வருடங்கள் உங்களை உடைக்கலைங்க, ஆழமா மாற்றிச்சுங்க. மீன ராசிக்காரர்களே, நீங்க உடையல, நீங்க சத்தம் போடல, நீங்க சண்டை போடல. ஆனா ஒவ்வொரு வலியும் உங்களுக்குள்ள ஒரு ஆழத்தை உருவாக்குச்சுங்க. இன்னைக்கு நீங்க முன்பிருந்த மாதிரி இல்லை. நீங்க அதிகம் பேசாதவர், அதிகம் உணரும் மனிதர், எதை நம்பணும் எதை விடணும் என்று தெரிந்தவர், அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள் வலிமை கொண்டவர். மீனராசிக்காரர்களே, உங்க கதை அமைதியானதுங்க. ஆனா அதன் ஆழம் எந்த சத்தத்தையும் விட பெரியதுங்க. உங்க கண்ணீர் உங்களை பலவீனமாக்கலைங்க, உங்களை ஆழமான மனிதனா உருவாக்குச்சுங்க. 2026 உங்களுக்கு அதே ஆழத்தோட ஒளியையும் கொண்டு வரப்போகுதுங்க. இது இன்னும் ஆரம்பம்தாங்க. இப்போதான் பாதை தெளிவாக போகுதுங்க. அன்பில் முழுசா மீனராசிக்காரர்கள் தங்களை கொடுப்பவருங்க. அதனாலதான் அன்பிலே அதிக வழி 2026ல சுக்கிரன் உண்மையான உறவுகள் அருகில் வருவார்கள்ங்க. பொய் முகங்கள் விலகுமுங்க. மன அமைதி அதிகரிக்குமுங்க. நான் தவறல்ல என்ற உணர்வு வலிமையாகுமுங்க. சூரியனோட தன்னம்பிக்கை பல வருஷங்களா உங்களை குறைவா நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. நான் தகுதி இல்லையோ அப்படின்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமுங்க. 2026ல சூரியன் என்ன தருவாரு? தன்னம்பிக்கை உயருமுங்க. உங்க மதிப்பு உங்களுக்கே புரியுமுங்க. யாருக்காகவும் தாழ்ந்து நிற்க மாட்டீங்க. மொத்தத்துல 2026 மீனராசிகளுக்கு மனவலி குறையுமுங்க. வாழ்க்கை திசை தெளிவாகுமுங்க. தவறான மனிதர்கள் விலகுவாங்கங்க. சரியான வாய்ப்புகள் வருமுங்க. நம்பிக்கை திரும்புமுங்க. அமைதி வாழ்க்கைக்குள்ள வருமுங்க.
2026 உங்களை உடைக்க வரலங்க, உங்களை மீண்டும் உருவாக்க வந்திருக்குதுங்க. மீனராசி 2026 மாதம் மாதமாக வாழ்க்கை எப்படி மாறும்? ஜனவரி மாசம் பார்த்தீங்கன்னா அமைதி அடையும் மாதம்ங்க. 2026 தொடங்கும் போது மீனராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சத்தம் இல்லாத அமைதியை உணர்வீங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாம இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குமுங்க. தேவையில்லாத பயம் சத்தம் போடாம குறையுமுங்க. எல்லாமே என் தப்பு தானா என்று நினைச்சு சோர்வது குறையுமுங்க. தனிமை கொஞ்சம் இனிமையா தோணுமுங்க. வாழ்க்கைய ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லுமுங்க. இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளமா மாறுமுங்க. வாழ்க்கைய ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லுமுங்க. இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் மாறுமுங்க. நான் உடைந்தவன் அல்ல, சுமந்தவன் என்று உணர்வு முதன்முறையா வருமுங்க. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தெளிவா தெரிய ஆரம்பிக்கிற மாதமுங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு மனசுக்கு தெளிவா வருமுங்க. உங்களை சோர்வடைய வைக்கிறவங்க மெதுவா விலகுவாங்கங்க. பழைய உறவுல ஒரு சின்ன சரி செய்தல் வருமுங்க. குடும்பத்துல பேசாம இருந்த விஷயம் பேசப்படுமுங்க. 2026 உங்களை உடைக்க வரலங்க, உங்களை மீண்டும் உருவாக்க வந்ததுங்க. மீனராசி 2026 அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள், உண்மையில பயன் தரும் பரிகாரங்கள்ங்க. முதலில் ஒரு உண்மை பார்த்தீங்கன்னா ஜோதிடம் உங்களுக்கு அதிசயம் நடக்குமுங்க. எல்லாம் தானா வரும் அப்படின்னு சொல்ல வரலங்க. அது ஒரு வழிகாட்டி தாங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க. இவங்க எல்லாம் தான் 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்கங்க. சில மீனராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருமுங்க. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணுமுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நீங்க கத்து கொடுக்குமுங்க.
2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வரும் மனிதர்கள்ங்க. இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்களா இருப்பாங்கங்க, புரிஞ்சுக்கிறவங்களா இருப்பாங்க, உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்க. மீனராசிக்காரங்களே, 2026ல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது, ஆனால் நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். 2026 மீனராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கை உருவாக்கும் வருடம். 2026 மீனராசினருக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் ஒரு உன்னதமான ஆண்டாக அமைய போகுதுங்க. கடந்த காலங்கள்ல நீங்க அனுபவித்த மன போராட்டங்களுக்கும் தடைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து புதிய நம்பிக்கையுடன் நீங்கள் நடைபெறும் காலமாக இது இருக்குமுங்க. குருவின் அருட்பார்வையும் கிரகங்களோட சாதகமான சஞ்சாரமும் உங்கள் பொருளாதார நிலையில ஒரு பெரும் பாய்ச்சலை உண்டாக்குமுங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுமுங்க. குடும்பத்துல அமைதி நிலவுங்குங்க. பிரிந்திருந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு முதிர்ச்சியும் வேகமும் கூடும். தேக்க நிலையில இருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் எடுத்து வெற்றியில முடியும். தாமதங்கள் தகர்ந்து போகும், தடைகள் தகர்ந்து போகும். மொத்தத்துல இந்த ஆண்டு உங்கள் உழைப்பிற்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைத்து சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயர்ந்து மனநிறைவான வாழ்வை அள்ளித்தரும் ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இதுங்க. ஜென்ம சனியால குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் இல்லம் திரும்புவார்கள். தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க. போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீர்கள். மாற்று முறை சிகிச்சையால நோய்க்கு தீர்வு கிடைக்குமுங்க. சிலருக்கு நீதிமன்ற வழக்குகளுக்காக அதிக பணம் செலவு செய்ய நேருமுங்க. அலைச்சல் மிகுதியாகுமுங்க. திருமண தடைகள் அகலுமுங்க. புத்திர பிராப்தம் உண்டாகுமுங்க. வீடு வாகனம் தொடர்பான முயற்சியில ஈடுபட உகந்த காலமாகுமுங்க. குலதெய்வ கடாட்சம் கிடைக்குமுங்க. தெய்வ பணிகள்ல ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமுங்க. குடும்பத்தில் ஏதாவது செலவுகள் ஏற்படுமுங்க. பண விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் வழங்குறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இலகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்களே, நீங்கள் பொது சேவையில் நாட்டமுடையவர்கள். இந்த மாதம் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுங்க. மற்றவர்களின் உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகுமுங்க. பகைகள்ல வெற்றி கிடைக்குமுங்க. பண வரத்து தாராளமா இருக்குமுங்க. கையிருப்பு கூடுமுங்க. இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்குமுங்க. நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகுமுங்க. மனதில் தைரியம் பிறக்குமுங்க. சுக்கிரன் சஞ்சாரம் வாக்கு வன்மையால ஆதாயத்தை பெற்று தருமுங்க. உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்குமுங்க. எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவு கூடுமுங்க. சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பு வைப்பதும் நல்லதுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்குமுங்க. பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க. குடும்பத்துடன் இருப்பவர்களுடன் கோவப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சகோதரர் வகையில உதவி கிடைப்பது தாமதமாக உண்டாகலாமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்குமுங்க. விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்குமுங்க. வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படுமுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடுமுங்க. கடன் விவகாரங்கள்ல கவனம் தேவைங்க. உப தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டி இருக்குமுங்க. உழைப்பு அதிகரிக்குமுங்க. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாமுங்க. உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. சொத்து விவகாரங்கள்ல கவனம் தேவைங்க. எதிர்பாராத செலவு உண்டாகுமுங்க. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்குமுங்க. மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களை நீங்க வாங்குவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செலவுகள் அதிகரித்தாலும் போதுமான பண வரவு இருப்பதால சமாளித்து விடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்குமுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவியாக இருப்பார்கள். வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லதுங்க. அவசியம் ஏற்பட்டால் தக்க எச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது மேற்கொள்வது நல்லதுங்க. சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால் பிரச்சனை ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குமுங்க. மேலதிகாரிகள் கண்டிப்பாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. வியாபாரத்துறையில லாபம் அதிகரிக்குமுங்க. சக வியாபாரிகள் வியாபாரம் விஷயமாக உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவார்களுங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்களுங்க.